வணக்கம். பணம் மிகவும் இன்றியமையாதது. பணம் இல்லை என்றால் மதிக்க மாட்டார்கள். பணம் இல்லாதவன் வார்த்தை எடுபடாது. பணம் இல்லாத சமுதாயத்தில் வாழ முடியாது. பணம்தான் ஒருத்தனை நிர்ணயிக்கும். பணம் இருக்கும் பொழுது மற்ற எந்த ஒரு விஷயமும் எடுபடாது. காசு இருந்தால் கடவுளை விலைக்கு வாங்கிவிடலாம். இது போன்ற நிறைய தத்துவங்கள், பழமொழிகள், வார்த்தைகள் அனைத்தும் சொல்வதற்கு எளிதாக இருக்கும். பணம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, குணம் இருக்கிறதே. குணம் இருந்தால் மட்டும் போதுமா? பணம் இல்லை என்றால் குணம் செல்லாமல் போய்விடுமே. குணத்தை வைத்து எடை போட வேண்டுமே தவிர பணத்தை வைத்து எடை போடக்கூடாது. பணம் பல வழியிலும் வரும், பல வகைகளில் செலவாகும். ஆனால் அதே நேரத்தில் குணம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நவீன உலகில் அது தேவையா தேவையில்லையா என்பது அவரவர் மனநிலையை பொறுத்தது. அதே நேரத்தில் பணம் சேர்ப்பதற்காக தவறான வழிகளில் ஈடுபட்டு பணம் சேர்ப்பவர்களும் உண்டு. முறையான வழியில் சம்பாதித்து மிச்சப்படுத்தி பணம் சேர்ப்பவர்களும் உண்டு. கடன் வாங்கி பிறகு பணம் சம்பாதித்து கடனை அடைப்பவர்களும் உண்டு. சம்பாதித்த பணத்தில் மிச்சம் இருப்பதை வைத்து பொருள்கள் வாங்குபவர்களும் உண்டு. ஒரு சிறு கதையாக சொல்கிறேன். ஒருவர் ஒரு இலக்காக வைத்து ஒரு பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகவும் சிக்கனமாகவும் ஆடம்பரம் இல்லாமலும் குழந்தைகள் கேட்பதை கூட சிறிது வாங்கி கொடுத்து அதிலும் காசை மிச்சப்படுத்தி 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 மிகுந்த பணம் சேர்த்து, பேராசை அல்ல, அதே நேரத்தில் பத்து கோடி சேர்க்க வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்து அதில் வெற்றி பெறும் அளவிற்கு அவர் நன்ற நன்றாக உயர்ந்து விட்டார். அதே நேரத்தில் அவர் ஒரு நாள் திடீரென்று மயக்கப்பட்டு கீழே விழுந்தவுடன் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சேர்க்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற டாக்டர்கள் செக் பண்ணி பார்த்துவிட்டு, இது ஒரு புது விதமான நோயாக இருக்கிறது, இதை கண்டுபிடிப்பதற்கு என்றால் நிறைய செலவாகும், அதே நேரத்தில் ஒரு ஒரு மாதம் நீங்கள் இங்கே பொறுத்திருங்கள், உங்களுடைய ஆய்வுக்கூறு வெளிவந்தவுடன் உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்யலாம் ஒரு மாதத்திற்கு கவனமாக இருங்கள் என்று சொல்லியும், மேலும் நீங்கள் ஒரு மாதத்திற்கு பிறகுதான் உங்களை பற்றி எதுவும் உறுதியாக சொல்ல முடியும் என்று சொல்லவும், இவர் வீட்டிற்கு வந்தவர், நாம் பணம் சேர்ப்பதற்காக எதையோ தியாகம் செய்தோம், நல்லதை சாப்பிடவில்லை, நல்ல சுற்றுப்பிரயாணம் செல்லவில்லை, எங்கும் யாருடன் சேர்ந்து செல்வதற்கு கூட பயந்து கொண்டு பணம் சேர்ப்பதே குறியாக இருந்தோம். இப்படி பணமெல்லாம் நமக்கு சேர்த்து வைத்திருந்தது விரயமாக போகிறதே என்று நினைத்து, இந்த பணம் இருக்கும் நாம் இல்லாமல் போனால் என்ன செய்வது என்று நினைத்து டாம் டும் என்று நண்பர்களுக்கு சுற்றுப்பிரயாணம் போன்று மிகவும் நெருக்கி அவர் சேர்த்த பணத்தில் தொண்ணூறு பர்சன்ட் வரை செலவழித்து விட்டார். இன்னும் நாட்கள் இரண்டு மூன்று தான் இருக்கிறது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ண போகின்றார். அப்பொழுது அவரிடம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வைக்கிறார்கள். சாரி, நாங்கள் உங்களை ஆய்வு செய்ததில் உங்களுக்கு பதிலாக வேறொருத்தர் வேறொருத்தருடைய ஆய்வை பண்ணியதால் உங்களிடம் நாங்கள் தவறாக சொல்லிவிட்டோம். உங்கள் உடல்நலத்திற்கு எந்த ஒரு குறையும் இல்லை, நீங்கள் நன்றாக நூறு வயசு வரை வாழலாம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இவர் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை எல்லாம் எத்தனை வருடங்கள் சேர்த்தார்கள் என்பது முக்கியமல்ல, ஆனால் ஒரு மாதத்தில் செலவழித்து விட்டு மீண்டும் பழைய நிலைமைக்கே வந்துவிட்டார். பணம் இன்றியமையாததுதான். அனைத்திலும் ஈடுபட்டு அதிலும் சிக்கனப்படுத்தி அதில் பணத்தை மிச்சப்படுத்தி வாழும் வாழ்க்கை சந்தோஷமானது. பணத்திற்காக எதையும் தியாகம் செய்யவோ இழக்கவோ கூடாது. அதே நேரத்தில் பணம் பத்தும் செய்யும் என்பார்கள், குணமும் பத்தும் செய்யும். ஆகையால் பணம் இன்றியமையாதது. பணம் தேவைதான் தேவைதான். குணத்தோடு கூடிய பணம் மிகவும் நல்லது நல்லது. நன்றி நன்றி.